පහද හයද කියන පටලැවිල්ලක් කවර හෝ කෙනෙකුට තියෙනවා නම් අපේ රටේ ආණ්ඩු ක්‍රම ව්‍යවස්ථාව අගනිරූපණය කිරීමේ බලය තියෙන්නේ කැබිනට් මණ්ඩලයටත් නෙවෙයි, මේ පාර්ලිමේන්තුවටත් නෙවෙයි, ශ්‍රේෂ්ඨාධිකරණය.
ஐந்து வருடங்களா அல்லது ஆறு வருடங்களா என்ற சிக்கல் நிலைமை யாருக்கு உருவாகியுள்ளது? அரசியலமைப்பில் திருத்தம் செய்வதற்கான அதிகாரம் அமைச்சரவைக்கு இல்லை. பாராளுமன்றத்திற்கும் அது தொடர்பான அதிகாரம் இல்லை.
එතකොට ශ්‍රේෂ්ඨාධිකරණය පහද හයද කියන ප්‍රශ්නේ ආණ්ඩුකාර තුනකදී විසඳලා තියෙනවා.
உயர் நீதிமன்றமே அதனை செய்ய வேண்டும். ஐந்து வருடங்களா அல்லது ஆறு வருடங்களா என்ற கேள்விக்கு இதற்கு முன்னர் மூன்று சந்தர்ப்பங்களில் உயர் நீதிமன்றம் பதிலளித்துள்ளது.
අය ඒකනේ වජිරටවත් රනිල්ටවත් රංගේ බණ්ඩාරටවත් ව්‍යවස්ථා වර්ධනය ලියන බැරි.
ரணிலுக்கும் வஜிரவிற்கும் ரங்கே பண்டாரவிற்கும் ஏற்ற வகையில் அரசியல் அமைப்பை திருத்த முடியாது.
ජනවාරි මාසයේ දෙදහස් දහඅට අවුරුද්දේ මෛත්‍රීපාල සිරිසේන ජනාධිපතිතුමා විසින් ශ්‍රේෂ්ඨාධිකරණයේ මතය දෙසුවා මේ.
அதற்கான அதிகாரமும் அவர்களுக்கு இல்லை.
ඒ වෙලාවේ ශ්‍රේෂ්ඨාධිකරණයේ මතය වුණේ මෛත්‍රීපාල සිරිසේන මැතිතුමාට දැනුම් දුන්නා ඔබතුමාට දෙන්නේ පහයි.
உங்களுக்கு ஐந்து வருடங்கள் பதவியில் நீடிக்க முடியும் என இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவிற்கு உயர்நீதிமன்றம் அறிவித்தது.
මේ ලේන ගෙනාවා වගේ. මේකත් ජනවාරි දෙදහස් දහනවය. ජනාධිපතිවරණ ප්‍රකාශයට පත් කරාට පස්සේ ශ්‍රේෂ්ඨාධිකරණය ගිහිලා අතුරුදහන් නියෝගයක් ඉල්ලුවා.
மீண்டும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் ஐந்து வருடங்களா அல்லது ஆறு வருடங்களா என்பது தொடர்பில் தீர்மானிப்பதற்கான அதிகாரத்தை தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு வழங்க வேண்டாம் என உயர் நீதிமன்றத்திற்கு சென்று இடைக்கால தடை உத்தரவு பெறப்பட்டது.
හයද පහද හය දෙක නිරාකරණය මැතිවරණ කොමිසම ක්‍රියාත්මක කරන්න දෙන්න එපා කියලා අතුරුදහන් නියෝගයක් ඉල්ලුවා. ඒකත් අතුරුදහන් නියෝගයක්. මොකද කරේ? ප්‍රතික්ෂේප කරා පහයි කියලා. මේ ලේන මහත්මයා ඉදිරිපත් කරපු පෙත්සමේදී ඉතා පැහැදිලිව කිව්වා පහයි කියලා.
ஐந்து வருடங்களே ஜனாதிபதியால் பதவியில் நீடிக்க முடியும் என கோரி அந்த மனுவையும் உயர்நீதிமன்றம் நிராகரித்தது.
මේක පහයි කියලා පහෙන් ජනාධිපතිවරයෙක් තෝරගන්න. දැන් කාටද තියෙන ගැටලුව? ඒ විතරක් නෙවෙයි, රනිල් වික්‍රමසිංහ ජනාධිපතිවරයා දන්නවා අසූතුනේ මේ වගන්තියට අත නොතිබීම කියලා දහනව වෙනි සංශෝධනය හදනකොට අසූතුන් වෙනි වගන්තිය ඉතා පැහැදිලිව ජනමත විමර්ශනය රනිල්ව වගන්තිය.
அது மாத்திரமல்ல, தற்போது லேனவ தாக்கல் செய்துள்ள மனுவிலும் ஐந்து வருடங்கள் என தெளிவாக கூறப்பட்டுள்ளது. ஐந்து வருடங்கள் என கூறி பல சந்தர்ப்பங்களில் ஜனாதிபதியும் தெரிவு செய்யப்பட்டுள்ளார்.
ඒ වෙලාවේ ඒ දහනවය සාකච්ඡා කරනකොට මමත් හිටියා.
தற்போது யாருக்கு பிரச்சனை ஏற்பட்டுள்ளது?
ඉතා පැහැදිලිව ජනාධිපතිවරයා තෝරා ගන්න ධුර කාලය අවුරුදු පහයි කියලා නිශ්චිත කරලා තියෙනවා.
பத்தொன்பதாவது அரசியலமைப்பு திருத்தத்தை உருவாக்கிய போது எண்பத்தி மூன்றாவது சரத்தில் ஏன் கை வைக்கவில்லை என ரணில் விக்ரமசிங்கவும் அறிவார்.
ඒතර මේ ජනාධිපතිවරයා තේරීම්පත් කිරීමෙන් අවුරුදු තුනකට. තව මොන විචාරයකද මේ කොටුවෙන් ගන්න?
எண்பத்தி மூன்றாவது சரத்து சர்வஜன வாக்கெடுப்புக்கு செல்லும் சரத்தாகும்.
වජිර අබේවර්ධන ඔබතුමාට තව අවුරුදු දහයක් ඉන්න දෙන්න. ඒක නතර කරා.
அது மாத்திரமல்ல, பத்தொன்பதாவது அரசியலமைப்பு திருத்தத்திலும் ஐந்து வருடங்கள் என தெளிவாக கூறப்பட்டுள்ளது.
අසූ හතර වෙනකම්. මේක ඔබතුමා පස්සේ යන්න. ඒතර රංග බණ්ඩාර තව අවුරුද්දක් දෙන්න ඕන කියලා. රනිල් මහා සූත්‍රකාරයෙක්, කාර්ය බහුලය මහත්මයෝ හිතන් ඉන්නවා.
எனவே ஐந்து வருடங்களுக்கு மாத்திரமே ஜனாதிபதி ஒருவர் தெரிவு செய்யப்பட முடியும். அவ்வாறு இருக்கும் போது எதற்காக மீண்டும் ஜனாதிபதி கதிரில் அமர்வதற்கு தொடர்ந்து முயற்சித்துக் கொண்டிருக்கின்றார்?
කාරයෙක් සූත්‍රකාරයෙක් ජනාධිපතිවරයා විසින් පවත්වනවා, පරදිනවා, සාමාන්‍යව ගෙදර යනවා. ඒකත් මම දන්නවා. මොන ගේමක්ද මේ ඔය ඔය?
பத்து வருடங்கள் ஆட்சி செய்வதற்கு இடமளிக்க வேண்டும் என வஜிர அபேவர்தன கூறுகின்றார்.
රනිල් දන්නවා ගේමක් මොකක්ද? තව ගේම සාර්ථක වුණා නම් පිටින් තේරෙන එක පක්ෂය තුල අවුරුදු තිහක් පක්ෂය මෙහෙවලා ජනතාව යට.
மேலும் ஒரு வருடம் வழங்க வேண்டும் என ரங்கே பண்டார கூறுகின்றார். ரணில் மிகவும் தந்திரமானவர், அவர் சூழ்ச்சி மிக்கவர் எனவும் சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கொண்டிருக்கின்றார்கள். அவர் தந்திரமானவர் அல்ல, நடப்பதை நான் கூறுகின்றேன். ஜனாதிபதி தேர்தல் கட்டாயமாக நடத்தப்படும். தேர்தலில் அவர் தோல்வி அடைவார், அமைதியாக வீட்டுக்கு செல்வார். அதனையும் நான் அறிவேன். இதனை அறியாமல் தந்திரமான ரணில் மேலும் ஒரு வருடத்தை நீடித்துக் கொள்வார் என கூறி அப்பாவி பின்வரிசை உறுப்பினர்களுக்கு படம் காண்பிக்கப்படுகிறது. பாரிய கேம் விளையாடுவார் எனவும் கூறப்படுகின்றது. அந்த மூலையில் எவ்வித கேமும் இல்லை. அந்த மூலையிலிருந்து தோற்றம் பெற்ற சகல திட்டங்களும் தோல்வி அடைந்துள்ளன. கட்சிக்குள்ளேயே அவர் பல விளையாட்டுகளை விளையாடினார். முப்பது வருடங்களாக கட்சிக்குள் இருந்து இறுதியில் கட்சியையும் சீர்குலைத்தார். மக்கள் அவரை நிராகரித்தனர். பாராளுமன்றத்திற்கும் தெரிவாக முடியாத நிலைமை ஏற்பட்டது. அதுவே அவரது விளையாட்டின் பிரதிபலன். ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படுவதை தடுப்பதற்காக அவரால் எடுக்கப்படும் அனைத்து முயற்சிகளும் தோல்வியடையும் என்பது தெளிவாகியுள்ளது. எவ்வாறாயினும் பதவிக்காலம் தொடர்பில் ஏற்பட்டுள்ள பிரச்சினைகளை தீர்ப்பதற்காகவே இந்த யோசனையை முன்வைத்துள்ளோம். எண்பத்தி மூன்றாவது சரத்தில் கைவைப்பதற்கு சர்வஜன வாக்கெடுப்பு அவசியம். ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள காலத்தில் அது தொடர்பில் உயர்நீதிமன்றமும் தீர்ப்பு வழங்கியுள்ள பின்புலத்தில் சர்வஜன வாக்கெடுப்பு அவசியம் என்ற போலியான கருத்தை தோற்றுவித்துள்ளனர். இதனூடாக சமூகத்தில் பாரிய நெருக்கடி நிலைமை தோற்றுவிக்கப்பட்டுள்ளது.
சமூகத்தை கேலிக்குட்படுத்தி அதனை பயன்படுத்தி சிரிப்பதும் மகிழ்ச்சி அடைவதுமே ரணில் விக்ரமசிங்கவின் சூழ்ச்சியாகும். அவர் கயிறு இழுக்கின்றார், உறுப்பினர்கள் ஒன்றிணைகின்றனர். கயிறு இறுக்கமானவுடன் அதனை பார்த்து சிரிக்கின்றார். அதுவே நடக்கிறது. குழந்தைத்தனமான எண்ணமே அவரிடம் இருக்கின்றது.
ලාමක මනසක් තියෙන එතනදී නම්.
ජනාධිපතිවරණය වසර පහයි.
ஐந்து வருடங்களில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெற வேண்டும் என்பதனை அவர் பகிரங்கமாக கூறினார். மற்ற விடயங்கள் தொடர்பில் நாம் பதில் வழங்கப் போவதில்லை. எனினும் பாராளுமன்ற உறுப்பினர் அனுரகுமார கூறிய சில வழக்கு தீர்ப்புகள் தொடர்பில் மீண்டும் ஆராய்ந்து பார்த்தால் சிறந்தது. மைத்ரிபால சிறிசேன இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜனவரி எட்டாம் தேதி ஜனாதிபதியாகி இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி அரசியலமைப்பில் திருத்தம் மேற்கொண்டார். எஞ்சிய இரண்டு மூன்று மாதங்கள் செல்லுபடியாகுமா என்பது தொடர்பில் உயர்நீதிமன்றம் தீர்மானித்தது. அவ்வாறு இல்லை என தீர்மானித்தது.
මම හිතන්නේ ශ්‍රේෂ්ඨාධිකරණය තීරණය කරා එසේ නොවේ කියලා.
இதேவேளை அரசியலமைப்பு திருத்தத்தை அவசர சட்டம் மூலமாக கொண்டுவர முயற்சி செய்து வருவதாக எதிர்க்கட்சி குற்றம் சுமத்துகின்றது.
ඇයි මේ ආණ්ඩුව පනතක් ගේන්නේ?
நூற்று இருபத்தி ரெண்டின் கீழ் அரசாங்கம் அவசர சட்டம் மூலமாக இதனை கொண்டு வர முயல்கிறதா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. அரசாங்கம் எதிர்பார்க்கும் அரசியலமைப்பு திருத்தத்தை, அதாவது ஐந்தா ஆறா என்ற விவகாரத்தை அவசர சட்டம் மூலமாக உயர்நீதிமன்றத்துக்கு அனுப்ப முயற்சிக்கிறது. நீங்கள் இல்லை என கூற முடியும். அவசர சட்டம் மூலமாக இதனை உயர்நீதிமன்றத்துக்கு அனுப்ப மாட்டோம் என்பதை முடியுமானால் எழுந்து கூறுங்கள்.
එලාට දැන් කියන්නකෝ. දැන් කියන්න.
இது அவசர சட்டமூலம் அல்ல.
දැන් මෙතුමාගේ මතේ
உங்களது நிலைப்பாடு அதுவாகும். எனினும் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியின் நிலைப்பாடு அதுவல்ல. அவர் இதுபோன்ற ஒரு திருத்தத்தை கொண்டு வர முயற்சிக்கிறார். அதற்கு என்ன காரணம்? எனக்கு ஜனாதிபதியை பற்றி தெரியும் அல்லவா?
තේරුම මොකද්ද?
ආණ්ඩු ව්‍යවස්ථාවේ තියෙන යම්කිසි ව්‍යාකූලතාවයක්
அரசியலமைப்பில் காணப்படும் ஏதாவது மயக்க நிலைமையை சீர் செய்கின்றமை தேர்தலுக்கு பிரச்சினையாகாது என்றால் அதில் பிரச்சனை இல்லை. எனவே அமைச்சரவையின் திருத்த சட்டமூலத்தை நான் சபையில் சமர்ப்பிக்கின்றேன். உயர்நீதிமன்றம் வழங்கும் பொருள் கோடலுக்கு ஏற்பவே அது அரசியலமைப்பு திருத்தமாகும். அவ்வாறு இல்லாமல் அது அரசியலமைப்பின் ஒரு பகுதியாகாது. உயர்நீதிமன்றம் வழங்கும் சிபாரிசுகளுக்கு ஏற்ப நாம் அதனை பாராளுமன்றத்தில் நிறைவேற்றி அதனை அரசியலமைப்பு உள்வாங்குவோம். அதில் உள்ள தவறு என்ன?
අපි ව්‍යවස්ථාදායකයා හැටියට පාර්ලිමේන්තුවේ සම්මත කරලා ව්‍යවස්ථා කරනවා. ඉතින් ඒකේ වරද මොකද්ද?
அரசியலமைப்பு சதிகளுக்கு பதிலாக தேர்தலை நடத்தி மக்களின் நிலைப்பாட்டிற்கு இடமளிக்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்தார்.
මේ මොහොතේ රටේ බහුතර ජනතාවගේ
மேற்கொள்ள முயற்சிக்கும் அரசியலமைப்பு சதி தொடர்பில் மக்கள் மத்தியில் தற்போது பேசப்படுகிறது. தற்போதைய அரசாங்கம் ஜனாதிபதி தேர்தலை நடத்தும் என்ற விடயத்தில் சந்தேகம் நிலவுகிறது. இதன் காரணமாகவே இவ்வாறான ஒரு பிரேரணையை கொண்டு வந்தோம். தற்போது ஜனாதிபதி அதற்காக பல்வேறு உபாயங்களை பயன்படுத்தி வருகிறார். தமது அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக அரசியலமைப்பின் மறுபக்க சதித்திட்டத்தை மேற்கொள்ள முயற்சிக்கின்றமை வெட்கத்துக்குரிய விடயமாகும். அரசியலமைப்பு சதித்திட்டம் இடம்பெறுவதாக ஏன் நாம் கூறுகின்றோம்? சபை முதல்வரே, உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு என்ன நடந்துள்ளது என்பதை கூறுங்கள். அதற்கு வழங்குவதற்காக பத்து பில்லியன் ரூபாய் இருக்கவில்லை. தேர்தலை நடத்த பணம் இருக்கவில்லை. அன்று நடித்த இந்த நாடகத்தை பார்க்கும்போது எமக்கு சந்தேகம் எழுகிறது.
ஜனாதிபதி தேர்தலுக்கும் அவ்வாறான நாடகங்கள் அரங்கேற்றப்படுமா என்ற சந்தேகம் நிலவுகிறது. அச்சமடைய வேண்டாம், கோழைகளாக வேண்டாம். தேர்தலை எதிர்கொள்ளுங்கள். மக்கள் மத்தியில் வந்து மக்கள் தீர்ப்புக்கு மதிப்பளியுங்கள். மோசமான வேலைகளை செய்ய வேண்டாம், தவறான வேலைகளை செய்ய வேண்டாம், அரசியலமைப்புக்கு மாறாக செயற்பட வேண்டாம். நாட்டில் ஹிட்லர்கள் இல்லை, முசோலினி, பொல்பொட்டுவுக்கு இடம் இல்லை. இந்த நாட்டில் ஜனநாயக முறைமைக்கு மாத்திரமே இடம் இருக்கிறது.
මෙතන මේ රටේ හිට්ලර්ලට ඉඩක් නැහැ. මුසලීනිලට පොල් පොට්ලට ඉඩක් නැහැ. මේ රටේ ඉඩක් තිබෙන්නේ ප්‍රජාතන්ත්‍රවාදී ක්‍රමයට පමණයි.
இதேவேளை உத்தேச அரசியலமைப்பு திருத்தத்தின் அடிப்படை விடயங்களை மேற்கொள்ள முன்னர் ஜனாதிபதி தேர்தலுக்கான அறிவிப்பை விடுக்க தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அதிகாரம் கிடைப்பதாக பாராளுமன்ற உறுப்பினர் பேராசிரியர் ஜி எல் பீரிஸ் தெரிவிக்கின்றார்.
එක උප්පරවැට්ටියක් අසාර්ථක වෙනකොට තව එකක්. දිගින් දිගටම
ஒரு முயற்சி தோல்வியடையும் போது வேறு ஒரு முயற்சியை மேற்கொள்ளும் விடயமே இது தவிர வேறு ஒன்றுமில்லை. இது ஒரு சட்டம், பிரேரணை அல்ல. இதனை கொண்டு வந்தால் ஒரு வாரத்தில் வர்த்தமானியில் பிரசுரிக்க வேண்டும். இரண்டு வாரத்தில் எந்த ஒரு பிரஜையினாலும் உயர்நீதிமன்றத்திற்கு சென்று அது தொடர்பில் மனுவை தாக்கல் செய்ய முடியும். ஆகஸ்ட் ஆறாம் தேதி வரை எதனையும் செய்ய முடியும். ஆகஸ்ட் ஆறாம் தேதி ஆகும் போது தேர்தல்கள் ஆணைக்குழு ஜனாதிபதி தேர்தல் தொடர்பிலான அறிவிப்பை விடுத்திருக்கும். அந்த அதிகாரம் இன்னும் ஆறு நாட்களில் கிடைக்கும்.
සභාව ජනාධිපතිවරණය පිළිබඳ ප්‍රකාශනය නිකුත් කරලා ඉවරයි. ඒ බලය ලැබෙනවා තව දවස් හයකින් ජූලි දාහත් වෙනිදා.
இதேவேளை ஆளுங்கட்சியினரும் இன்று எதிர்க்கட்சியினருக்கு குற்றம் சுமத்தினர்.
අපි දන්න විදියට නම් කැබිනට් මණ්ඩලය කිසිම තීන්දුවක්
தேர்தலை பிற்போடுவது தொடர்பில் அமைச்சரவையில் தீர்மானம் எடுக்கவில்லை. தேர்தலுக்கு தேவையான நிதியும் ஒதுக்கப்பட்டுள்ளது. தேர்தலை நடத்துவதில் பிரச்சனை இல்லை என தேர்தல்கள் ஆணைக்குழுவும் கூறுவதென்றால், உயர்நீதிமன்றமும் கூறுவதென்றால் இங்கு என்ன பிரச்சனை என்பது எனக்கு தெரியவில்லை. இந்த பிரேரணையின் நோக்கம் என்ன என்பது தெரியவில்லை. தேர்தலை பிற்போட அரசாங்கம் முயலவில்லை. தேர்தலை பிற்போட அல்லது இந்த நாட்டில் முன்னெடுக்கப்படும் திட்டங்களை சீர்குலைக்க எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் சில தொழிற்சங்கங்கள் மேற்கொண்டு வருகின்றமை தெரிகிறது.
කටයුතු කරනවා කියන එක පේනවා.
மாட்டுக்கு எப்பவுமே கொம்பு முன்னுக்குத்தான் வளரும். ஆகவே வளர்ச்சி அடைந்த நாடாகத்தான் இருக்க வேண்டும். இது மாட்டினுடைய வளர்ச்சி அல்ல, மாட்டினுடைய வாலாக தேய்ந்து கொண்டு போகிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இப்பொழுது ஜனாதிபதி தேர்தலையும் எவ்வாறு பின்போடுவதற்கு சந்தர்ப்பம் என்ன, என்ன மாதிரி செய்யலாம் என்பதெல்லாம் சிந்தித்து ஜனாதிபதி அவர்கள் எடுக்கின்ற நடவடிக்கை மிக மோசமானது. இந்த ஜனநாயகத்தை பாதிக்கக்கூடியது என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. ஜனாதிபதி அவர்கள் திட்டமிட்டு தேர்தலை தணிப்பதற்காகத்தான் நீதிமன்றம் சென்றது என்பது எல்லோருக்கும் தெரிந்தவான ஒரு விஷயமாக இருக்கின்றது. இந்த எந்த ஜனாதிபதியும் செய்யாத தில்லுமுள்ளு வேலைகளை தான் இந்த ஜனாதிபதி செய்து வருகின்றார் என்பதை நாங்கள் மறக்க முடியாது. ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இன்று அவர் ஜனநாயகத்தை போட்டு மிதிப்பதை பார்க்கும் பொழுது அவர் ஜனநாயகத்துக்கு விரோதமான ஒரு சர்வாதிகார ஆட்சி ஆட்சி தான் செய்கின்றார் என்பது புலப்படுகின்றது.
ඔබතුමාගේ කාලය අවසන් වෙනවා. Wind up.
மக்களுடைய ஆணை இல்லாமல் அதிகாரத்தில் இருக்கிற ரணில் விக்ரமசிங்க அவர்கள் உடனடியாக தேர்தலுக்கு சென்று ஒரு மக்கள் ஆணையை பெறுவதற்கான முயற்சியை செய்ய வேண்டும். அந்த வகையிலே உரிய காலப்பகுதியில் இந்த தேர்தல் நடைபெற வேண்டும். எக்காரணம் கொண்டும் பிற்போடப்படக்கூடாது என்பது எங்களுடைய உறுதியான நிலைப்பாடு. இந்த இலங்கை தீவை மையப்படுத்தி நடைபெறுகின்ற இந்த பூகோள ஆதிக்க போட்டியிலே இந்திய மேற்குக்கு சார்பாக அவர் செயல்படுகின்ற காரணத்தினால் அவரை பலப்படுத்துவதற்காக இந்த தரப்புகள் வேண்டப்படுகின்ற பொருளாதார உதவிகளை கொடுத்து இந்த நாட்டை பலப்படுத்திக் கொண்டிருக்கின்ற காரணத்தினால் தன்னை விட்டால் இந்த நாட்டுக்கு உதவிகள் கிடைக்காது என்கின்ற நம்பிக்கையிலே எல்லோரும் வாயை பொத்திக் கொண்டிருப்பார்கள் என்ற காரணத்தினாலும் இந்த பதவிக்காலம் தொடர்பான அரசியலமைப்பு சர்ச்சை ஒன்றை உருவாக்கி அதனை ஒரு இங்கே ஒரு வாக்கெடுப்புக்காக மூன்றில் இரண்டு பெரும்பான்மை வாக்கெடுப்புக்காக விடுகின்ற பொழுது இரகசிய வாக்கெடுப்பு ஒன்றை நடத்துகின்ற பொழுது எதிர்காலத்தில் வெல்ல முடியாத உறுப்பினர்கள் இரகசிய வாக்கெடுப்பிலே அதை ஆதரிப்பார்கள், மூன்றில் இரண்டை பெற முடியும் என்ற ஒரு நம்பிக்கையோடும் அவர் அவ்வாறான காரியத்தை செய்கின்றார்.
Honorable member, please wind up.
ஆகவே நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வது, இந்த ஒற்றையாட்சி முறைமையை ஒழித்து ஒரு சமஷ்டி அரசியலமைப்பை கொண்டு வருவதற்கு முயற்சி செய்யுங்கள்.
Please wind up.
அதன் மூலமாக மட்டும்தான் இந்த நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல முடியும் என்று.